இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தளபதி விஜய் இலங்கைக்கு வந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? Thalapathy Vijay the greatest of all time திரைப்பட ஷூட்டிங்காக ஸ்ரீலங்கா வர போறாரு. இருபது வருஷங்களுக்கு அப்புறமா கில்லி திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற செய்திகளை அடிக்கடி கேட்டுட்டும் பார்த்துட்டும் இருக்கோம். சொல்ல போனா தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லோருமே இப்போ கில்லி ஃபீவர்ல சுத்திட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் இதே கில்லி படத்துக்காக ஸ்ரீலங்கா வந்திருக்காரு. கில்லி படத்துக்காக ஸ்ரீலங்கால ஒரு ஈவென்ட் கூட நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி ஒக்கடு அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தினுடைய ரீமேக் வெர்ஷன் தான் கில்லி. தெலுங்குல ஒக்கடு ஹிட்டுனா தமிழ்ல கில்லி பிளாக் பஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ரொமான்டிக் ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் படமாக வெளியான கில்லி படத்தை பார்க்காத பாராட்டாத ஆளே இருந்திருக்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் திரும்பி பார்க்க வச்ச திரைப்படம் அப்படின்றதையும் தாண்டி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஹையஸ்ட் கிராசர் தமிழ் மூவின்ற பேரையும் வாங்கி கொடுத்துச்சு இந்த கில்லி திரைப்படம். இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்களினுடைய கரியர்லயே one of the best movie இது அப்படின்னு தளபதி ரசிகர்களே இப்போ வரைக்கும் சொல்றதுண்டு. இப்படி அணு அணுவா பார்த்து ரசிக்கப்பட்ட இந்த திரைப்படம் அந்த டைம்லயே தியேட்டர்ஸ்ல இருநூறு நாட்களை கடந்து ஓடி வேற மாதிரி சம்பவம் பண்ணுச்சு. இப்படி இருக்க போதான் கில்லி படத்தினுடைய வெற்றியை கொண்டாடும் முகமாக தளபதி விஜய் அவர்கள் ஸ்ரீலங்கா வராரு. ஸ்ரீலங்காலேயே ஒரு முக்கியமான பிலிம் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்த ஆந்தனி ராஜா அவர்கள் தான் கில்லி படத்தை ஸ்ரீலங்கால ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. கில்லி திரைப்படமும் யாரும் எதிர்பார்க்காத அளவு வெற்றி அடைய அந்த வெற்றியை செலிப்ரேட் பண்ண ஸ்ரீலங்கால ஒரு சக்சஸ் மீட் நடத்தி அதுக்கு விஜய் அவர்களையும் இன்வைட் பண்ணியிருந்தாரு ஆண்டனி ராஜா அவர்கள். இந்த இவெண்ட்டை பார்த்த இல்ல இந்த இவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே இப்ப வரைக்கும் சொல்ற இல்லாட்டி பேசுற ஒரு விஷயம்னா அது தளபதியினுடைய சைலன்ஸ் பத்தி தான். அவரு இப்பவும் அப்படிதான்னு நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்போம். ஸ்ரீலங்காக்கு வருகை தந்த விஜய் அவர்களை பேட்டி எடுக்க எக்கச்சக்கமான ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே ஹாலிடே இன் ஹோட்டலுக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு அமைதியான புக் ஓபன் ஆகி தனக்குள்ள இருக்கிற விஷயங்களை சொன்னா எப்படி இருக்குமோ அப்படி விஜய் பேசினாருன்ற மாதிரி இலங்கையினுடைய ஒரு பத்திரிகையில கூட பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே கேட்ட கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில்கள் கூட இம்ப்ரெசிவா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமலை படத்தினுடைய ப்ரொடியூசர் கே பாலச்சந்திரன் அவர்கள் விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு ஒரு ஸ்டேஜ்ல சொல்லுவாரு. அதனால விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரா அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கால பகுதியிலேயே ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தி இலங்கையில இருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்டப்போ என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் ஒன் அப்படின்னும் அதுல மாற்று கருத்து வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாரு.
நீங்க ஏன் இவ்ளோ சைலன்ஸ் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு, சைலன்ஸ் என்னுடைய வீக்னஸ்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அதுக்குன்னு என்னால பொய்யா எப்படி சிரிக்க முடியும், நடிக்க முடியும், இதுதான் என்னோட நேச்சர், அதை எப்படி நான் மாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய தந்தை சந்திரசேகர் அவர்களுடைய இயக்கத்துல நடிச்ச அனுபவங்களை பத்தி கூட விஜய் அவர்கள் ஷேர் பண்ணிருப்பாரு. அதாவது ஒரு அப்பா அந்த ஹீரோயினுக்கு முத்தம் கொடுன்னு சொல்லும் போது அதை நடிக்க எவ்வளோ தர்ம சங்கடமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஓவர் கம் பண்ணி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தளபதி அவர்கள் இந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பேரண்ட்ஸ்க்கும் தனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் அவங்களுக்கான மரியாதை எப்பவுமே குறையாது அப்படின்ற மாதிரியும் விஜய் சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி ஸ்ரீலங்காக்கு வருகை தந்த க்ளோஸ்ட் புக்கா இருந்த விஜய் அவர்களை ஓபன் பண்ணி நிறைய கேள்விகளை கேட்டு அவருக்கான விருதுகள், ஞாபகார்த்த சின்னங்கள் அப்படின்ற பல விஷயங்களை கொடுத்து அவருக்கான மரியாதையோட படத்தையும் அவரையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ண நினைவுகள் எல்லாமே இன்னைக்கும் காலத்தால் அழியாது அப்படின்னே சொல்ல முடியும். என்னதான் இருந்தாலும் அப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி டாப்ல இருந்த இருக்க கோடிகளில் வசூல் பண்ணிட்டு கோடிக்கணக்கான ரசிகர்கள் கொண்டாடுற நடிகரா இருக்கும் தளபதி அவர்கள் சினிமா கரியரினுடைய லாஸ்ட் ஃபேஸ்ல இருந்துட்டு இருக்காரு. அந்த சோகத்தை ஏத்துக்க முடியாத ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக திரும்பவும் ஒரு சம்பவம் பண்றதுக்கான முயற்சியில ஒண்ணுதான் இந்த கில்லி ரீ ரிலீஸ். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தொடர்ந்தும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா YouThamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.